இப்போ இந்த கேக்குக்கு வந்து பச்சரிசி மாவு தான் வாங்கி, கடையில் வாங்கின மாவு தான், நாகா மாவு தான் வாங்கினேன். வாங்கின மாவு நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். கலர் மாறாமல் சிம்மில் வச்சு வறுத்து வச்சுக்கணும். இதுக்கு மூணே பொருள் தான் தேவை. மூணு முட்டை, பச்சரிசி மாவு, சர்க்கரை, இது இருந்தால் போதும். இப்போ மூணு முட்டையை ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிட்டு இது கூடவே நம்ம இப்போ கொஞ்சமாக சால்ட், எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சம் சால்ட் எடுக்கணும். இப்போ ஒரு கை, நீங்கள் எத்தனை முட்டை எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு, நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா, அதனால் மூணு கைப்பிடி அளவு இப்படி கையில் ந அள்ளிக்கங்க. நான் அதுக்கு கொஞ்சம் வீடியோக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் இதில் மாவு நிறையா இருக்கும், நான் கொஞ்சமாக தான் இப்போ போட போகிறேன். மூணு கை பாருங்கள், இந்த அளவுக்கு மூணு கை, மூணு முட்டை எடுத்ததுக்குனால மூணு கைப்பிடி அளவு இப்படி நிறச்சி எடுத்துடுங்க. மூணு கைப்பிடி மாவு, மூணு கைப்பிடி சர்க்கரை. சர்க்கரையும் அதே மாதிரி தான் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நான் சும்மா எடுத்து வச்சுருக்கிறேன். அதுவும் மூணு கை தான், எல்லா சர்க்கரையும் போட போகிறதில்ல. மூணு கைப்பிடி சர்க்கரை, மூணு முட்டை, மூணு கைப்பிடி சர்க்கரை. நீங்கள் அஞ்சு முட்டை எடுத்திங்கன்னா அஞ்சு கைப்பிடி மாவு, அஞ்சு கைப்பிடி சர்க்கரை போட்டுக்கோங்க. முட்டைக்கு தகுந்தாப்புல நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு ஆறு மணி நேரம், எட்டு மணி நேரம் கூட அப்படியே நல்லா ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த அரிசி மாவு நல்லா ஊறிடும். நான் வந்து ஒரு ஆறு மணி நேரம் அப்படியே நல்லா ஊற வச்சுட்டு மூடி போட்டு அப்படியே வச்சுட்டு இப்போ எக் பீட்டில் எடுத்து அப்படியே நல்லா இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். அடித்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு க்ரீமியாக இருக்கும். எக் பீட்டில் இப்படி நல்லா அடிச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் அடித்தா போதும். பாருங்கள், நல்லா க்ரீமியாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நல்லா அடிச்சுக்கணும். இது கூட நீங்கள் வந்து கொஞ்சம் முட்டை ஸ்மெல் அடிக்கும், அதனால் கொஞ்சமாக ஏலக்காய் தூள், இல்லைன்னா வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கோங்க. என்கிட்ட இந்த ரெண்டுமே இல்லை, அதனால் நான் ஊற்றலை. இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும் பாருங்கள். அப்படியே எவ்வளோ ஒரு க்ரீமாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம கம்மியாக தான் இருந்தது அடித்து, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அடித்ததுக்கப்புறம் எவ்வளோ அடித்து நல்லா நிறைய வந்துடும். இப்போ இதில் வந்து ஒரு குக்கரில் கீழே ஒரு ஸ்டாண்டு போட்டு மணல் எதுவுமே போடல, ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட இந்த கேக்கு எந்த இதில் கேக் செய்யுங்களோ அந்த கேக்கு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் நெய். நீங்கள் ஃபுல்லாக நெய்யும் கூட ஊற்றிக்கலாம், நெய் வேண்டான்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாருங்கள், நல்லா அப்படியே போட்டு மூடி எதுவும் போட வேண்டாம். அப்படியே மூடி வச்சு ஒரு முப்பது நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. சிம்முக்கும் அடுத்தது மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. முப்பது நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா சூப்பரான கேக்கு ரெடி ஆயிரும். இப்படி எடுத்து பாருங்கள். மைக்கோதி ஏதோ ஒரு குச்சி வச்சு இப்படி பாருங்கள். வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கோங்க. எனக்கு நல்லா வெந்துருச்சு, நல்லா சாஃப்டாகிடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்து தட்டில் ஆற வச்சுக்கலாம் அப்படியே. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஹீட் சிம்மில் தான் வச்சுக்கணும். மீடியமாக சிம்முக்கு அடுத்தது மீடியம். கேக்கு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து கட் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான பச்சரிசி மாவு கேக்கு ரெடி. இதுக்கு வந்து நம்மளுக்கு வெண்ணெயோ பட்டரோ எதுவுமே தேவையில்லை. கொஞ்சமாக ஆயில் இருந்தாலே போதும். நல்ல டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வாயில் போட்டால் அப்படியே கரைஞ்சிரும். இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட்.